சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ 4ஆம் நாள் 64 நாயன்மார்களுக்கு கைலாய காட்சி கொடுக்கும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவில் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. அதில் 10 நாட்கள் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் 4ஆம் நாளான நேற்றிரவு 63 நாயன்மார்களுக்கு கைலாய காட்சி கொடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ சங்கரலிங்க பெருமாள் மற்றும் ஸ்ரீ கோமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்தனர். 63 நாயன்மார்கள் திருக்கோவில் குடவரை வாயிலில் காத்திருந்தனர். வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்கள் ஒலிக்கு குடவரை வாயில் திறக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. வாயிலில் காத்திருந்த 63 நாயன்மார்களுக்கும் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற பக்தி கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் 63 நாயன்மார்கள் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தில் 5ஆம் இரவு கருட சேவை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் கருட வாகனத்திலும் சுவாமி நம்மாழ்வார் கருட வாகனத்திலும் வீதி புறப்பாடு. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் நவ திருப்பதிகளில் 9வதாக குருவுக்கு அதிபதியாக ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ ஆதிநாதர் திருக்கோவில் விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தல மூலவர் ஆதிநாதர் நின்ற திருக்கோலம். தாயார்கள் ஆதிநாதவல்லி, குருகூர்வல்லி என 2 நாச்சியார்கள். மேலும் ஞானப்பிரான் என்ற திருநாமத்துடன் வராக பெருமாள் தனி சன்னதி கொண்டிருக்கிறார். இத்திருத்தலத்தில் ஆதிநாதருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகின்றது. இதற்கான கொடியேற்றம் கடந்த 12ஆம் தேதியன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினமும் உற்சவர் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் தாயார்களுடன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா கண்டருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 5ஆம் திருநாளான நேற்று காலை பெருமாள் தாயாருக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சுவாமி நம்மாழ்வார் அன்ன வாகனத்திலும் உற்சவர் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் பெரிய திருவடியான கருடன் மீதும் சிறப்பாக அலங்காரத்தில் எழுந்தருளினார். குடவரை பெருவாயிலில் கருட சேவையில் சுவாமி நம்மாழ்வாருக்கு காட்சி தந்தருளினார். தொடர்ந்து அத்தியாபக கோஷ்டியினருடன் ஜீயர் சுவாமிகள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சாமவேத சாரமான திருவாய்மொழி பாசுரங்களை விண்ணப்பித்து முன் செல்ல சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. கருட சேவை மாட வீதி மற்றும் ரத வீதிகளில் வலம் வந்தது. ஜீயர் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பக்தர்களின் நாம சங்கீர்த்தனம் பின் சென்றனர். திருவிழா ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி தலைமையில் கோவில் நிர்வாகத்தினர், ஊழியர்கள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
கரூர் தான்தோன்றி மலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பகவதி அம்மன் ஊஞ்சல் சேவை. கரூர் தான்தோன்றி மலை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்த நிலையில் நேற்று ஆலய மண்டபத்தில் முத்துமாரியம்மன் பகவதி அம்மன் ஊஞ்சல் உற்சவ சேவையில் காட்சியளித்தனர். நிகழ்ச்சியை முன்னிட்டு முத்துமாரியம்மன் மற்றும் பகவதி அம்மன் உற்சவருக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஊஞ்சலில் முத்துமாரியம்மனையும் பகவதி அம்மனையும் கொலுவிருக்க செய்தனர். அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் பூசாரி முத்துமாரியம்மன் மற்றும் பகவதி அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டினார். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் முத்துமாரியம்மன் மற்றும் பகவதி அம்மனை மனமுருகி வழிபட்டு சென்றனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஊர் கொத்துக்காரர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பேர் கண்டிகை கிராமத்தில் ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ராமநவமியை ஒட்டி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி ராமநவமியின் கர்ப்ப உற்சவ விழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் மாலை 5 மணிக்கு ஸ்ரீராமபிரானுக்கு திருமஞ்சனமும் 7 மணிக்கு மங்கள ஆரத்தியும் கோவிலின் உள்பிரகாரத்தில் வலம் வந்து ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் 9வது நாளன்று ராமபிரானுக்கும் சீதா தேவிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அதன் பின்னர் ராமபிரானும் சீதா தேவியும் கோவிலின் உட்பிரகாரத்திலும் மற்றும் மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கிராமத்தில் உள்ள பிரதான வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் திருமங்கல்ய மங்கள பொருட்களும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமபிரானையும் சீதா தேவியையும் வழிபட்டு சென்றனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் குதிரை வாகனத்தில் திருவீதி உலா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதத்தை முன்னிட்டு உற்சவர் பெரியநாயகி அம்பாள் குதிரை வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இக்கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை மாதத்தில் உற்சவர் ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் மட்டும் திருவீதி உலா வருகிறார். இந்த ஆண்டு இவ்விழா சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் பெரியநாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டவுடன் திருவீதி புறப்பாடு துவங்கியது. மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அம்பாள் அருள் பாலித்தார். குதிரை வாகனத்தில் பவனி வந்து பெரியநாயகி அம்பாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு 3ஆம் நாள் சிம்ம வாகனத்தில் ஸ்ரீ சந்திரசேகரர் புறப்பாடு சிறப்பாக நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு 3ஆம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அகத்தீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மாளுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம், கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மலர்கள் கொண்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமுக ஆராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து சிம்ம வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் சிம்ம வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ அகத்தீஸ்வரர், ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு மாடவீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தேவக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகரில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலில் கிழக்கு திசை நோக்கி 2 பிரதான சன்னதியில் மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமியும் ஸ்ரீ மீனாட்சி அம்மனும் தனித்தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றனர். சுவாமி சன்னதி, மீனாட்சி அம்மன் சன்னதி முன்புள்ள 2 கொடிமரத்திற்கும் சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகளை நடத்தி வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் பட்டு வஸ்திரம், தர்பை புல் சாற்றி கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. நிறைவாக 2 கொடிமரத்திற்கும் மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமியை வழிபட்டனர். மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ராமநவமியை முன்னிட்டு ஸ்ரீராமருக்கு திருமஞ்சனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஸ்ரீராமநவமியை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீராமர், ஸ்ரீ சீதை தாயார், ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ ஹனுமானுக்கு பஞ்சாமிர்தம், தேன், நெய், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சந்தனம், ஸ்வர்ணம், கலசம் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின் துளசி, நறுமலர்கள் கொண்ட அர்ச்சனையும், பின் நட்சத்திர தீபம், கும்ப தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீராமபிரானையும் மூலவர் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளையும் வணங்கி சென்றனர். அருகன்குளம் காட்டுராமர் கோவில் ஸ்ரீராமநவமி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அருகன்குளம் என்கிற இடத்தில் அமைந்திருக்கிறது காட்டுராமர் திருக்கோவில். அமைதியான வன சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் காட்டுராமர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீராமர் தம்பி பரதனுடன் இங்கு அருள்பாலிக்கின்றார். தோஷங்களாலும் கல்யாண தடையாலும் வருந்தும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஸ்ரீ காட்டுராமர் ஆலயத்தில் ராமர் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கைகுப்பியபடி அருள்பாலிக்கின்றார். சிறப்புமிக்க காட்டுராமர் கோவிலில் இன்று ஸ்ரீ ராமநவமி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலையில் கலசங்கள் கொண்டு பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமமும் தொடர்ந்து பூர்ணாகதியும் நடைபெற்றது. பின்னர் மூலவர் ஸ்ரீ ராமர் சீதா பிராட்டியார் சமேத லக்ஷ்மணர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு மஞ்சள் பொடி, வாசனை பொடி, மாப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம் போன்ற நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக கலசங்கள் ஆலய பிரதட்சணமாக கொண்டுவரப்பட்டு மகா அபிஷேகமும் தாரை அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீராமர் சீதா பிராட்டியார் சமேத லக்ஷ்மணருக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு ராமர் அருள் பெற்று சென்றனர். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவில் ஸ்ரீ ராமநவமி சிறப்பு அலங்காரம். தஞ்சாவூர் புன்னைநல்லூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலில் இன்று காலை ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு காலையில் உற்சவர் சீதா தேவி சமேத கோதண்டராமர் மற்றும் லக்ஷ்மணர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். ராமநவமியை முன்னிட்டு ஸ்ரீராமன் சீதா லக்ஷ்மணர் காலையில் வெகு விமர்சையாக சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டு ராமபிரானை தரிசனம் செய்தார்கள். மூலவர்களான சீதா தேவி சமேத ஸ்ரீ கோதண்டராமர், லக்ஷ்மணன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.